அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏழாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று வரக்கூடிய பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம வந்து எந்த மாதிரியான தீபம் ஏற்றி நம்மளுடைய கோரிக்கைகளை வச்சு நம்மளுடைய விருப்பத்தை கேட்டால் போதும், நீங்கள் எது கேட்குறீங்களோ அது உடனே நடந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த தீபத்துக்கு உண்டான பலன். அது என்ன தீபம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சில ஆன்மீக தகவலை நம்ம பார்த்துடலாம் வாங்க. இந்த வராகியம்மன் அப்படிங்கிறவங்க எதிரிகளை வந்து தூள் தூளாக உடைத்தெறிபவள் அப்படி அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. யார் ஒருத்தர் மற்றவங்களுக்கு தீமை நினைக்கிறாங்களோ அவங்கள இருக்கிற இடம் தெரியாமல் சுக்கு நூறாக மாற்றிடுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த வராகி அம்மனுடைய சிறப்பு. ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் எதிரிகள் இல்லாமல் இருப்பதே இல்லைங்க. எதிர்பாராத சூழ்நிலையில நாம் நன்றாக பழ நம்ம கூட நல்லா பழகுறவங்க கூட நமக்கு எதிரியாக மாறிடுவாங்க. அதே போல் என்னதான் நட்பாக பழகினாலும் பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்மை விட்டு விலகி போயிடுறவங்க தான் ஜாஸ்தி. அதிலும் நம்ம எந்த நிலையில் இருக்கின்றோம் அப்படின்னு கூட பார்க்காம யோசிக்காம எனக்கு இப்பொழுதே இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க. இப்படி பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமலும் கேட்பவர்கள் மீது கோபப்படாமலும் அந்த சூழ்நிலையை எப்படி சரி செய்யணும் அப்படின்ட்டு நாம் குழம்பி போய் நிற்போங்க. இப்படிப்பட்ட நேரங்களில் நம்மளுடைய மனசை வந்து ஒருமுகப்படுத்தி சிறிது நேரம் வந்து எடுத்து வராகி அம்மனை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது உங்களுடைய உங்களை வதைத்து கொண்டிருக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீந்துருங்க. வாங்க அந்த தீபத்தை நம்ம ஏற்றி வராகி அம்மனை எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதையையும் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிட்டு இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றுறது, அது எந்த மாதிரியான தீபம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஒரு காலத்தில் ராவணன் சீதையை கடத்தி போயிட்டு இலங்கையில் வச்சுருந்தப்போ அங்கே ஒரு சோலைவனம் இருந்தது. அந்த சோலைவனத்தில் தான் சீதாதேவி ரொம்ப நாளாக இருந்தாங்க. அப்போது அவருடன் பேசுவதற்கும் பழகுவதற்கும் யாருமே கிடையாது. அந்த சோலையில் இருந்த செடிகளும் மரங்களுடன் தான் சீதாதேவி பேசி கொண்டிருப்பார்கள். இப்படி அவங்க அதிக நேரம் பேசி கொண்டிருந்த ஒரு தாவரம் மருதாணி செடி தாங்க. இந்த மருதாணி செடியுடன் சீதா பேசும் பொழுது அதற்கு பதில் சொல்வது போல எப்பொழுதும் இந்த மருதாணி செடி தலையசைத்து கொண்டே இருக்குமாம். இதனாலேயே சீதாதேவி அங்கிருந்து வருவதற்கு முன்னர் அந்த மருதாணி செடிக்கு ஒரு வரம் கொடுத்து வந்தார்களாம். என் தனிமையை போக்கிய மருதாணி செடியே, உன்னையும் உனது விதை, இலை, பூக்கள் என்று எதனை வேண்டுமானாலும் வைத்து எவர் ஒருவர் மனமுருக பூஜை செய்கின்றார்களோ அவருக்கு அவர்கள் வேண்டிய வரம் அனைத்தையும் நான் கொடுப்பேன் என்று மருதாணி செடிக்கு ஒரு வரம் கொடுத்து சென்றார். எப்படி லக்ஷ்மி தேவிக்கு துளசி இலை உகந்ததோ அதுபோல வராகி அம்மனுக்கு மருதாணி இலையும் ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அதுலேயும் இந்த மருதாணி இலையில் நம்ம வந்து நெல்லிக்கனி தீபம் ஏற்றி நெய் தீபம், நெல்லிக்கனியில் நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வறுமைகள் எல்லாம் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த ஒரு வேண்டுதல் நிச்சயமாக கைகூடும். உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் கடன் இருந்தாலும் அது அடைக்கக்கூடிய ஒரு வழியை அந்த வராகி அம்மன் நம்மளுக்கு காண்பிப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நீங்கள் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலைகளை வச்சு தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நெல்லிக்கனிகளை வந்து நீங்கள் வந்து அந்த ஓட்டை அந்த மாதிரிலாம் இல்லாமல் கருப்பு கருப்பாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்து நல்ல நெல்லிக்கனிகளாக எடுத்துக்கிட்டு அதனுடைய மேல் பாகத்தை நீங்கள் வந்து சீவி விட்டுட்டு அதில் குழி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து நெல்லிக்கனியில் வந்து நீங்கள் வந்து திரியில் மஞ்சள் கலர் திரியில் வந்து நீங்கள் வந்து நெய்யை வந்து நல்லா நீங்கள் வந்து நெய்யில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா அது அப்படியே ஊறிடும். அந்த ஊறின அந்த மஞ்சள் கலர் திரியை எடுத்து நீங்கள் வந்து அந்த நெல்லிக்கனி மேலே வந்து நீங்கள் வந்து சுற்றி அப்படியே நடுவில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே நெல்லிக்கனியில் கொஞ்சமாக நெய் விட்டுருங்க. அஞ்சு தீபம் பஞ்சமுக தீபம் நீங்கள் வந்து அந்த தட்டில் நீங்கள் வந்து ஏற்றிடுங்க அந்த மருதாணி இலைகளுக்கு நடுவில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு நெல்லிக்கனியிலையும் நம்ம வந்து அந்த நெய்யில் வந்து நீங்கள் ஒரே ஒரு பிஞ்சு வந்து கற்பூரம், பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் வந்து போட்டுடுங்க. இவ்வளவுதான் உங்களுடைய பரிகாரம். இந்த பச்சை கற்பூரத்தை போட்டதுக்கப்புறமா நீங்கள் விளக்கேற்றி இந்த விளக்கை ஏற்றும் போது உங்களுடைய உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும், உங்களுடைய பிரச்சனைகளை எப்பவுமே தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் கடன் பிரச்சனைகளுக்காக நீங்கள் வந்து சொல்லணும். உங்களுக்கு பணம் பெருக வேண்டும், உங்களுக்கு வியாபாரத்தில் வந்து நல்லா வந்து முன்னேற்றம் வரணும், இந்த மாதிரி வந்து வேண்டுதல்களை, உங்களுக்கு பணம் வேண்டும், எனக்கு கார் வேணும், இந்த மாதிரி வேண்டுதல்களை நீங்கள் வந்து வளர்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான வேண்டுதல் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி வைக்கும்போது நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து மனசார வந்து வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன உங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி பானகம் நிவேதனம் வச்சா கூட போதும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வேக வச்சு நீங்கள் வச்சிருங்க, அதுவே பெரிய நிவேதனம் வராகி அம்மனுக்கு. இதை தவிர உங்களால் உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம்பழ முத்துக்களை உதிர்த்து அதில் தேன் கலந்து நீங்கள் வச்சிருங்க. இந்த நிவேதனத்துக்கு அன்னை உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் மகிழ்ந்து உங்களுக்கு வா வரங்களை வாரி வழங்கிடுவாள் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் நினைக்காது அப்படின்னு இது இனிமேல் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச காரியம் கூட உங்களுக்கு விரைவாகவே நடந்துருங்க. இந்த மாதிரி தீபத்தை வந்து நீங்கள் வந்து இந்த மருதாணி இலையில் நெல்லிக்கனி தீபத்தை வந்து நீங்கள் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் செஞ்சுட்டே வர வர ஒரு மூன்று வாரத்திலேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குங்க. நீங்கள் எதுக்காக வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதல் வந்து கை கூட ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து வராகி அம்மனுக்கு தாமரை மலர்களை கொண்டு அலங்காரம் செஞ்சுட்டு தாமரை இதழ்களை கொண்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறதும் துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையில் பஞ்சமி வர்றதால நீங்கள் அந்த அன்னைக்கு இந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும் தரும். காலையில் விநாயகர் சதுர்த்தி பூஜைகளை எல்லாம் நீங்கள் சிறப்பாக முடிச்சுட்டு நீங்கள் மாலையில் வந்து நீங்கள் வந்து வராகி அம்மனுடைய இந்த பூஜையை, பஞ்சமி பூஜையை வந்து நீங்கள் வந்து இந்த தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இனிதாக நிறைவேறும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்ததுன்னு பட்டுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.